அவரவர்கள் குடும்ப வழியில் இத்தகைய ஆன்மாக்களை நாம் துருவ தியானத்திலிருந்து அதன் வலுவின் துணை கொண்டு அவர்களுடைய உணர்வுகள் நமக்குள் உண்டு. இதனின் துணை கொண்டு அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கச் செய்யும் போது உடல் பெறும் உணர்வுகள் கரைக்கப்படுகின்றது விண்ணிலே. ஆனால் உடலுடன் உயிருடன் ஒன்றிய அறிவின் ஒளி நிலை பெறுகின்றது. துருவ நட்சத்திரத்துடன் சுழன்று வருகின்றது. அவர்கள் வாழ்க்கையில் துருவ நட்சத்திரம் பெறும் சக்தியினை அதுவே உணவாக எடுத்து ஒளியின் உணர்வாக ஒளியின் சரீரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு வருகின்றனர் சப்தரிஷி மண்டலங்களாக. இதை போன்று நமது வாழ்க்கையிலும் நாம் சகோதர உணர்வுடன் அன்பும் பண்பும் பரிவும் பாசத்துடன் நாம் பழகி வந்தாலும் அந்த அவர்கள் குடும்பங்களில் நோயாய்ப்பட்டு நோயின் தன்மையோ பல விபரீத விளைவுகளால் ஏற்பட்ட உணர்வுகளையோ நாம் நுகர நேர்ந்தால் அந்த உணர்வின் வலிமை, அவர்களின் உணர்வின் வலிமை நம் உடலுக்குள் வலுப்பெற்றால் அந்த ஆன்மாக்கள் நமது ஈர்ப்பின் வட்டத்திற்குள் வந்து நம் உடலில் இணைந்து விடுகின்றது. பின் அவர்களும் உடலின் நோய்களையும் நமக்குள் உருவாக்கத் தொடங்கிவிடுகின்றது. பின் நம் உடலில் உள்ள நல்ல குணங்களை வீழ்த்தவும் தொடங்கிவிடுகின்றது. இதை போன்று விபரீத நிலைகள் ஒரு விபத்துகள் ஏற்பட்டாலும் அதனை நாம் நுகர்ந்தால் அதன் உணர்வு நமக்குள் அச்சத்தால் நமக்குள் அதிகமாக ஈர்க்கப்பட்டு நம் உடலில் அதிகமாக சேர்ந்துவிட்டால் அத்தகைய ஆன்மாக்களும் நம் உடலில் வந்து விடுகின்றது. அல்லது அந்த ஆன்மாக்கள் விளைந்த கடின உணர்வுகளின் தன்மை நமக்குள் விளைந்து அது இந்திரியமாக மாறி ஜீவ அணுவாக மாறி நமக்குள் அத்தகைய அச்சுறுத்தும் உணர்வின் அணுக்கள் அதிகரித்து நடுக்கவாதம் போன்றோ அல்லது சிந்திக்கும் திறன் அடைந்த நிலையோ அல்லது பயந்து ஆளும் நிலையோ உருவாகின்றது. இது நம்மை அறியாமை சேரும் நிலைகள். ஆனால் நமது வாழ்க்கையில் இந்த துருவ தியானத்தில் நாம் இருந்து பழகியவர்கள் அனைவருமே இத்தகைய விபரீத விளைவிலோ அல்லது நண்பர்கள் உடல்களின் நோய்களோ வந்தால் நாம் கேட்டறிந்து அந்த உணர்வை அறிந்தாலும் நம் உடலுக்குள் அந்த உணர்வுகள் விளைந்திடாதபடி தடுத்து நிறுத்துதல் வேண்டும். அவ்வாறு நிறுத்துதல் வேண்டுமென்றால் நாம் எடுத்துக்கொண்ட தியானத்தின் வலுவால் துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று சிறிது நேரம் தியானித்து வைத்து நோய்வாய்ப்பட்டவரை பார்த்து அவசியமாக துருவ மகிழ்ச்சியின் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் நீங்கள் பெறுவீர், உங்கள் உடல் நலம் பெறுவீர் என்று இந்த உணர்வினை உந்தித் தெளிதல் வேண்டும். அதே போல விபரீத விபத்துகள் ஏற்பட்டால் நாம் கேட்டுணர்ந்து அதனை அறிந்தாலும் அடுத்த கணம் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் என் இரத்த நாணங்கள் கலந்திட வேண்டும், என் ஜீவனுக்கள் ஜீவான்மாக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டு சிறிது நேரம் ஏங்கிய பின் அந்த ஆன்மாக்களை உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற அந்த ஆன்மாக்கள் பிறவியில்லா நிலை என்ற நிலையை அடைதல் வேண்டும். அவர்கள் வாழ்வில் இனி பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும் என்று இப்படி உந்தி தள்ளிட வேண்டும். அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பிறவியில்லா நிலை அடைந்திடல் வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் செலுத்திவிடுவோம். அவ்வாறு நாம் செலுத்தினோம் என்றால் அவர்கள் உடலில் விளைந்த தீய உணர்வுகள் நமக்குள் புகாது. அவர்கள் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நம்முடன் இணைக்கப்படும் போது அவரில் விளைந்த வேதனையின் உணர்வை நமக்குள் விளையாது. அதை அடக்கி நமக்குள் இந்திரியங்களாக மாற்றி அது நல்ல அணுக்களாக மாற்றும் தன்மை பெறுகின்றது. ஆகவே நாம் பல சரக்குகளை இரண்டர கலந்து சுகமிக்க உணவு பதார்த்தங்களை நாம் எப்படி உருவாக்குகின்றோமோ இதை போல நமது வாழ்க்கை தீமை என்று உணர்ந்தாலும் அறிந்தாலும் கேட்டுணர்ந்தாலும் உதவி செய்தாலும் இதை நமக்குள் அந்த உணர்வுகள் வளர்ந்திராது. அருள் மகிழ்ச்சி உணர்வை இணைத்து அதன் வீரிய சக்தி நமக்குள் புகாது. துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியின் துருவ மகிழ்ச்சி உணர்வுகளை கலந்துவிட்டால் அந்த அச்சுறுத்தும் உணர்வோ பயத்தட உணர்வோ அல்லது நோயின் உணர்வுகளோ இது அடக்குகின்றது. பின் அதை அடக்கி ஆட்சி புரியும் இந்திரியங்களாக மாறும்போது தீமைகளை அடக்கிடும் அணுவின் தன்மை அங்கு அடைந்து பிரமமாகின்றது. அந்த பிரமத்தின் தன்மை அடைந்த பின் நம் உடலிலே இணைகின்றது. ஆகவே அத்தகைய அணுக்கள் நமக்குள் உருவாக்கினால் அதன் மலங்கள் நம் உடலான சிவங்களாக்கி நமக்குள் நல்ல மனதையும் நல்ல உடல் ஆரோக்கிய நிலையும் கிடைக்கின்றது. ஆக நமக்குள் சிந்தித்து செயல்படும் சக்தியும் கிடைக்கின்றது. தொழிலை நிமித்தம் நாம் சிந்தனை செய்து எவ்வழியில் எதை செய்தால் நலமாய் இருக்கும் என்று சிந்தனைக்குரிய நிலைகளும் வருகின்றது. இரண்டாவது, நமக்குள் பயப்படும் உணர்வுகள் இருப்பதில்லை. நமக்குள் வாழ்க்கையில் நாம் அறிந்தே நமக்குள் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் நமக்குள் தீமைகள் புகாத நிலைகள் மன வலு கொண்டு தொழிலின் நிமித்தமும் குடும்பத்தில் வரும் சிறு குழப்பங்களானாலும் அதை நிவர்த்திக்கும் வல்லமை பெறுகின்றது. குடும்ப பற்றையும் ஏற்படுத்த முடிகின்றது. அல்லது குடும்பத்தில் ஏற்படும் சிறு பிழைகளை நமக்குள் வளராது, அதன் வழி கொண்டு நாம் நடந்திராது, அதே தீமையின் உணர்வுகள் நம் குடும்பங்களில் பரவிராது தழைத்திடவும் இது உதவும். ஆகவே இதை போல நாம் ஒவ்வொரு நிமிடமும் தியானம் இருப்பவருடைய நிலைகளில் நமக்குள் தீமை நிலைகளை நமக்குள் வளராது இந்த வாழ்க்கையில் அருளின் உணர்வை நமக்குள் பெருக்குதல் வேண்டும். இன்றைய வாழ்க்கையில் நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்றால், நாம் இவ்வளவு தியானம் எடுத்த பிற்பாடு கூட தியான வழி அன்பர்கள் சிறு குறைகளை கண்டால் அதை திரும்ப திரும்ப வளர்த்து கொள்ளுகின்றனர். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர விட்டு விடுகின்றனர். பின் அது வளர்ந்து விட்டால் நமக்குள் குறை உணர்வுகள் வளர்ந்து நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கும் இதுக்கும் போர் முறை வந்து விடுகின்றது. இத்தனை உணர்வுகள் நமக்குள் அதை ஒன்றுக்கொண்டு இந்த வீரிய உணர்வுகள் எதிர்மறை ஆகப்படும் போது அதன் உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து உயிரிலே படும்போது மீண்டும் மனக்கலக்கமும் சஞ்சலமும் வெறுப்பும் வெறுப்பான நிலைகளும் நமக்குள் உருவாகி விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்வதில்லை. இருந்தாலும் சந்தர்ப்பங்கள் உணர்வின் இயக்கங்களாக தான் நாம் இயங்குகின்றோம். நாம் எப்படி நாடாக்களில் பதிவாக்கினால் அது காந்த புலனறிவு கொண்டு அது முகப்பில் இருக்கும் அந்த உணர்வுகளை நுகர்கின்றது. அதன் உணர்வின் ஒளி அலைகளை பரப்புகின்றது. நாடாக்களிலோ தட்டுகளிலோ தன்னை இன்னைக்கு ஒரு காந்த ஊசியில் வெகு தூரத்தில் அது உராயாமலேயே இதை இழுத்து தன் உணர்வின் தன்மை செயல்படுத்தும்படி செய்கின்றன. நம் உயிரும் இத்தகைய காந்த நிலைகள் கொண்டு நாம் நுகரும் உணர்வை நம் ஆன்மாக்கள் எது படுகின்றதோ, நாம் எதை எண்ணுகின்றோமோ நம் உயிர் ஈர்த்து உணர்வின் தன்மை ஒளி அலைகளாக பரப்புவதோடு மட்டுமில்லாதபடி நுகர்ந்த உணர்வினை அணுவாக மாற்றி இந்திரியங்களாக மாற்றுகின்றது. அதனால்தான் உயிரை விஷ்ணு என்றும் அதே சமயத்தில் நாம் நுகர்ந்த உணர்வு உடலான இந்த உடலுக்குள் சென்றவுடனே இந்திரலோகம் என்று வர்ணிக்கின்றனர் ஞானிகள். ஆக நமக்குள் இந்த உடல் அந்த இந்திரியங்களாக மாற்றும் திறன் பெறுகின்றது. பின் அது நாளடைவில் அதன் அணுவின் தன்மை பெறுவிடுகின்றது. அவ்வாறு நாம் எந்த குணத்தின் தன்மை அணு பெறுகின்றதோ தன் இனத்தை உருவாக்கும் சக்தி பெறுகின்றது. தன் இனத்தை பெருக்கத் தொடங்கிவிட்டால் நாம் அடிக்கடி அந்த எண்ணங்களை நாம் எண்ணத் தோன்றுகின்றது. ஆக பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான். அவன் எண்ணிய வரத்தின் தன்னை இவ்வுடலிலே பெற்றான். அதன் வழிகொண்டு இந்த உடலான சிவனையும் இவன் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் சிவனையும் வேண்டி தவம் இருந்தான். சிவனும் அனுமதித்து விட்டான் என்று. இப்ப வேதனை என்ற உணர்வுகள் நாம் நுகர்ந்தால் நாம் எந்த லோகத்திற்கும் விஷ்ணுவான நிலை வரம் கொடுத்து விடுகின்றான். அது இந்திரியங்களாக மாறுகின்றது. பின் அது உணர்வின் தன்மை அணுவாக விளைகின்றது. விளைந்த பின் அதுவே பிரம்மமாகின்றது. அந்த பிரம்மமாகும்போது அதற்கு உணவு தேவை. நாம் நினைவுகள் அதன் வழியே வரும். அதன் இனத்தையே நமக்குள் பெருக்கும். ஆனால் அது வீரியத்தன்மை வரும்போது மனித உடலை உருவாக்கிய தீமையின் நல்ல உணர்வின் தன்மை செயலற்றதாக மாற்றும். ஆக வீரிய உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து நமக்குள் அச்சுறுத்தும் உணர்வும் பிறருடைய தீமைகள் செய்யும் உணர்வும் நமக்குள் அது தோன்றிவிடுகின்றது. உடலான சிவனுக்குள்ளும் இத்தகைய நிலைகள் உருவாகி சிவனை அடிக்கடி நாம் சிவனை நோக்கி தவம் இருந்தான் அவனும் அவ்வருளை கொடுத்து விடுகின்றான். அவ்வழியே இந்த உடலில் உருவாக்கப்படும் போது ஆக சிவனும் அஞ்சுகின்றான், விஷ்ணுவும் வரம் கொடுத்தவனும் அதனின் இயக்கத்தில் எதை அவன் விரும்பினானோ அதனையே அது செயலாக்குகின்றது. அதன் வழி அவன் அடைந்து அதன் வழி அவன் தெளிந்திடும் காலம் வரும் என்று விஷ்ணு சொல்லுகின்றான். அவனின் உணர்வின் துணை கொண்டு ஒன்றை கவர்ந்து கருவழி ருக்மணி என்றும் கண்ணின் காந்தப்புலன் சத்யபாமா என்றும் உணர்வினை கவர்ந்து அந்த கவர்ந்த உணர்வினை நமக்குள் உணர்வின் துணை கொண்டு நமக்கு உணர்த்துவதும் உணர்த்தி உணர்வின் தன்மையை நாம் அறிந்து அந்த உணர்வின் செயலாக இயக்கினாலும் நாம் எதை எண்ணுகின்றோமோ அதன் உணர்வின் வழிப்படி அதன் வளர்ப்பு செய்கின்றது. ஆகவே இதைத்தான் கண்ணன் என்றும், ஆக இனிமை கொண்ட உணர்வினை நாம் கண்ணன் புல்லாங்குழல் வாசித்து அதை நமக்குள் அதை மற்றதை இயக்குகின்றான், இயக்கச் செய்கின்றான் என்ற நிலை. நாம் எதையெல்லாம் நுகர்கின்றோமோ உயிர் அந்த உணர்வின் ஒளியாக எழுப்புகின்றது, உணர்வின் அறிவாக உடலை இயக்குகின்றது. ஆகவே நாம் எதனை எண்ணுகின்றோமோ அதனை நிலையிலும் நாம் நன்மையை செய்யும் உணர்வு வந்தான் அந்நண்பன் என்றால் எண்ணி கனிந்த வார்த்தைகளை சொல்லி அந்த உணர்வின் இசைகளை எழுப்பி அரவணைக்கின்றோம். பகமை கொண்ட ஒருவனை நாம் உற்று பார்த்தால் நமக்குள் சீறிப்பாயும் உணர்வின் வேகத் துடிப்புகள் வருகின்றது. அவனை சீறி தாக்கும் நிலையும் அவனை அசுத்தப்படுத்தும் நிலையும் அசுத்தமான சொற்களையும் சொல்லி அவனை இழிவுபடுத்தும் நிலைகளும் தோன்றுகின்றது. ஆக இத்தகைய உணர்வின் தன்மை தனக்குள் வரும்போது இதுவே பிரம்மன் என்றும் பிறரை பழித்து பேசும் தன்மையும் தான் என்ற அகங்காரத்தை உருவாக்குவதும் அந்த உணர்வின் தன்மை தனக்குள் விளையும் சக்தி வருகின்றது. இவ்வாறு அகங்காரத்தன்மைகள் அதிகமாக விளையப்படும் போது சிந்திக்கும் தரம் இழக்கின்றது, நான் என்ற ஆணவம் உண்டாகின்றது. ஆக இவனை எப்படியும் பழி தீர்த்து ஆக வேண்டும் என்ற உணர்வுகள் வளரப்படும் போது இவனின் தவம் அதிகரிக்கின்றது. அந்த பகமை உணர்கொண்டு ஒருத்தனை அழித்திட வேண்டும் என்று உணர்வு வரும்போது மனிதனை பல கோடி சரீரங்களை கடந்து தீமைகளை வென்று தீமைகளை வென்றிடும் இந்த மனிதனின் உடலை பெற்று அதிலிருந்து ஆக அறிந்து தெரிந்து ஆக தீமைகள் உடலில் புகாத பாதுகாப்பான அந்த உடலின் உணர்வு பெற்ற நாம் அதை நாம் சீராக செயல்படுத்தவில்லை என்றால் எதனை நோக்கி பகமை உணர்வுகளை நமக்குள் சேர்க்கின்றோமோ இந்த பகமை உணர்ச்சிகளை ஊட்டும் அணுக்களின் பெருக்கமாக்கி இந்த மனித உடலான இந்த லோகத்தை மாற்றி அமைக்கும் சக்தி வருகின்றது. அசுர குணங்களை ஆட்சி புரியும் போது ஒருத்தனை பழி தீர்க்கும் நிலையோ அல்லது அவனை கொன்றிடும் நிலையோ அவனை துன்பப்படுத்தும் உணர்வுகளோ நமக்குள் அதிகமாகிவிட்டால் நம் உடலுக்குள் இருக்கும் நான் நல்ல அணுக்களை துன்புறுத்தி அதை மடியச் செய்வதும் பின் அதனால் உருவான உறுப்புகள் அனைத்தும் சுருங்கச் செய்வதும் உணர்வின் தன்மை உடலின் தன்மை நலியச் செய்வதும் எண்ணத்தின் செயலும் ஓங்கார நிலைகள் கொண்டு அசுர உடல் கொண்டு சாபங்கள் இடுவதும் சாபத்தின் நிலை கொண்டு அதே உணர்வு நமக்குள் சாப நிலைகள் உருவாகும். அவன் தொலைவான அவனால் என் குடும்பம் தொலைந்தது, அவன் குடும்பத்தை அழித்தே தீர்வேன் என்ற இந்த சாப அலைகள் இவனுக்குள் வருகின்றது. சாபத்தின் நிலை கொண்டு இவனுள் விளைந்த இந்த உணர்வுகளை இந்த உடலை விட்டு இவன் அகன்றால் ஆக ஒருவத்தை பழி தீர்க்கும் நிலை கொண்டோ தன் பசி தீர்க்கும் நிலை கொண்ட ஓர் புலி மற்றதை எப்படி அடித்து இரக்கமற்று கொன்று வசித்து அவர்கள் துன்புறுத்தும் நிலைகள் கொண்டும் அச்சுறுத்தும் உணர்கொண்டு அதனுடைய உணர்வுகள் செயல்படுகின்றதோ அத்தகைய இந்த லோகத்தை இவன் கேட்ட வரப்பிரகாரம் இவன் உயிர் ஆக புலியாக மாறும்போது புலியின் உயிரும் விஷ்ணுவே. ஆக அது எடுக்கும் அசுர உணர்வின் தன்மையை இந்திரலோகமே. அதன் உணர்வுண்டு பிரம்மனுடைய நிலைகள் இதை கொன்று புசிக்க வேண்டும் என்று பிரம்மனின் நிலைகளும் அதை உருவாக்குகின்றது. அசுர குணங்கள் கொண்டு தாக்கி அதனின் தன்மையை மகிழ்ச்சி வரும் சக்தியை இழக்கச் செய்கின்றது. ஆக எப்போதும் கொடூர உணர்வு கொண்டே அது வாழுகின்றது. இதை போல அந்த உடலான சிவமும் அந்த புலியான உடலும் சிவமே. அந்த சிவத்துக்குள் அசுர உணர்வுகளின் சக்திகளையும் இந்த லோகத்துக்குள் மகிழ்ச்சி என்ற நிலையே இல்லாது சென்று விடுகின்றது. ஆகவே தன் இனத்தின் தன்மை கொண்டு அது அரவணைப்பு தன்மை வருகின்றது. தன் இனத்தின் நிலைகள் கூட போர் செய்யும் முறையே வருகின்றது. தன் குட்டிகளின் அரவணைப்பு ஒன்றே அதற்குள் மெஞ்சு. தன் இனமென்ற நிலைகள் இருந்தாலும் சிறிது நேரமே ஒன்று வாழுகின்றது. அடுத்து பகமை உணர்கொண்டு தாக்கிடும் உணர்வுகளே அதற்குள் பெறுகின்றது. ஆகவே அசுர உணர்வுகளின் செயலாக்கும் நிலைகள் நாம் மனிதனானத்தில் இத்தகைய நிலை எடுத்தால் நாம் இந்த உணர்வுகள் நாம் எண்ணியபடி இந்த லோகத்தை மாற்றியமைத்து அது ஆட்சி புரியும் தன்மை வருகின்றது. அதான் மூன்று லோகத்தையும் இரணியன் தனக்குள் அடிமைப்படுத்தினான். இந்த லோகத்தில் அனைத்தும் தனக்குள் அனைவரையுமே அடிமைப்படுத்தினான் என்று. ஆக காற்று பகுதியில் உள்ள உணர்வுகளையும் இவன் இந்த லோகத்தையும் தனக்குள் செயல்படுத்துகின்றான். உடலான இந்த உடலுக்குள்ளும் இந்த லோகத்திற்குள்ளும் இவன் அடக்கி செல்கின்றான். காற்று மண்டலத்தையும் அதுவாக மாற்றுகின்றான். சூரியனிலிருந்து வரக்கூடிய இந்த உணர்வினை அதிலே இந்த உணர்வின் தன்மை கொண்டு மற்றொரு நிலைகள் அதை அடக்கிடும் உணர்வின் சக்திகளை எவ்வாறு பரப்புகின்றது என்ற நிலைதான் இந்த மூன்று லோகம் என்று காரணப்பேரை வைத்து அழைக்கின்றனர். ஆக உடலான ஒரு லோகமும் தான் புறத்தால் வரும் தன் சுற்றுப்புற சூழ்நிலை உள்ள இந்த நிலையும் தான் சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த உணர்வின் தன்மை விஷயத்தின் தன்மை உமிழ்த்தப்படும் போது அதன் செயலாக்கமாக இவனிடும் உணர்வே அதனின் செயலாக செயல்படுகிறது என்ற நிலையும் அசுர குணங்கள் கொண்டு நாம் பேசினால் அந்த சுற்றுப்புற சூழ்நிலைகள் அந்த லோகத்தையும் கவர்ந்து விடுகின்றது. அதற்குள் வாழும் மக்களும் சிறிதளவு நுகர்ந்த பின் அவர் உடலுக்குள் அந்த உடலையும் அடக்குகின்றது. அச்சுரித்து வாழும் நிலைகள் வருகின்றது. ஒரு இடத்தில் ஒரு போக்கிரி என்ற நிலையில் கடுமையாக பேசினால் அவன் உடலுக்குள் இருக்கும் நல்ல குணத்தை அடக்குகின்றான். நல்ல உணர்வின் தன்மை அடங்கிடும் உணர்வுகள் வெளிப்படுத்தும் போது கேட்டோர் உணர்வுகளில் அந்த உடலை உள்புகுந்து அவங்க அச்சுறுத்தும் உணர்வு வருகின்றது. அதே சமயத்தில் சூரியனால் வெளிப்படும் உணர்வின் தன்மை அது மற்றவருடன் இணைந்து உணர்வின் அலைகளாக அது படரப்படும் போது சூரியனின் சக்தியும் இவனுக்குள் ஆட்சி புரிந்து வேண்டாம். ஆகவே இவன் அனைத்தும் ஆக்கிரமிப்பு தன்மைகள் வரப்படும் போது அவனின்றி விளையும் தன்மையும் உடலையும் காற்று மண்டலத்தையும் சூரியனுடைய உணர்வுகளையும் இம்மூன்று மண்டலங்களையும் அதனுடைய வீரியத்தன்மை கொண்டு ஆட்சி புரிய தொடங்கி விடுகின்றது. ஆகவே இதை நுகர்ந்தோர் அனைவரும் மடியும் உணர்வும் அசுர உணர்வு கொள்ளும் நிலையே வருகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வதற்காக மனிதனான பின் இதை அறிந்து கொள்கின்றோம். நஞ்சினை வென்றவன் அகஸ்தியன், அதன் வழிகொண்டு துருவத்தின் ஆற்றலை உணர்ந்தவன் அகஸ்தியன் துருவனானான். துருவத்தின் ஆற்றலை உணர்ந்தான். துருவத்தில் வரும் உணர்வின் தன்மையை இன்று துருவத்தின் வழிகூடி வரும் அதந்து நட்சத்திரங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதலாகும் போது மின்னல்கள் வருவதும் அதன் ஒளிக்கற்றைகள் மற்றொன்றை தாக்குவதும் இருப்பினும் இதனை இவனுக்குள் நுகர்ந்தறிந்து மற்ற நஞ்சினை வென்றிடும் உணர்வின் அணுக்களாக மாற்றி இவன் உடலில் ஒளியின் சரீரமாக நிலை பெற்றான் துருவன். அதன் வழி எவ்வழியில் அவன் நுகர்ந்து உணர்ந்தானோ அதுவே தனது எல்லையாக்கி துருவ நட்சத்திரமாகி இந்த பிரபஞ்சத்தில் வரும் கடும் நஞ்சினை ஒளியாக மாற்றி வாழ்ந்திடும் சக்தி வருகின்றான். அவன் கணவனும் மனைவியும் இரு உணர்வும் ஒன்றிட இணைந்து ஆகவே இரு உயிரும் ஒன்றி வாழ்ந்து உணர்வினை ஒளியாக மாற்றி எதை எல்லையாக வைத்தனரோ அவன் எல்லையில் நிலைந்து நம்ம பூமிக்கு கவரும் உணர்வினை ஒளியாக மாற்றி என்றும் பிறவியில்லா நிலை என்றும் பெருவாழ்வு பெருநிலை என்றும் பேரானந்த நிலை என்றும் ஏகாந்த நிலைகள் கொண்டு எதனுமே இவனை வென்றிடாது அந்த இந்த லோகத்தை இந்த மனித உடல் தான் உருவாக்கினான். அதே இந்த மனித உடல் அசுர குணங்களும் தீய உணர்வுகளும் ஒன்றை பழிதீர்க்கும் உணர்வுகள் அழைத்தால் இதன் உணர்வின் தன்மை கொண்டு இந்த லோகத்தை மாற்றி அமைத்து விடுகின்றது. ஏனென்றால் உயிரின் வேலை அதுதான். ஆக அதனால் உருவாக்கும் தன்மை விஷ்ணுவின் மகன்தான் பிரம்மன். ஆக அதன் வழிகூடி நாம் வேண்டிய உணர்வுகள் இங்கே வரப்படும் போது அசுர குணங்கள் கொண்டு நம் உடலின் தன்மை அழித்து விடுகின்றது. ஆக மற்றொன்றை அழித்து உணவாக உட்கொள்ளும் உடலின் அமைப்பு வருகின்றது. அதன் வழி சிவத்தின் தத்துவம்படி அந்த உடலும் சிவமாகின்றது என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றான். நாம் எந்த குணத்தின் உணர்வை பெறுகின்றோமோ அதற்கு தக்க சிவமும் அதே உயிர் வரம் கொடுத்த நிறைவு கொண்டு அதனதன் உடல்களை பிரம்மமாக உருவாக்குறது என்ற நிலையும் தெளிவாக கூறிய இந்த ஞானத்தின் தான் கண்டுணர்ந்த அகஸ்தியன் அவன் கண்ட வழிகளில் நாமும் அவன் நஞ்சை வென்றிட்ட வழியில் நாமும் அவன் தன் மனைவின் இருமணம் ஒன்றிட வேண்டும் என்ற உணர்வின் தன்மை வளர்த்து ஆக இரு உயிரும் ஒன்றி வாழ்ந்து இரு உணர்வும் ஒன்றின் ஒளியின் உணர்வாக உருவாக்கி எதையுமே நஞ்சை வென்றிடும் உணர்வின் தன்மை பெற்று இன்று ஒளியின் சரீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அதன் வழியில் நாமும் சென்று இந்த உடலின்றி நாம் நிகழ்ந்தால் பிறவியில்லா நிலை என்ற முழுமையடைந்து பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலைகள் என்றும் பிறவியில்லா நிலை என்ற நிலையை அடைய நாமும் முயற்சிப்போம் என்ற நாம் ஒவ்வொரு நாளும் இந்த மனித வாழ்க்கை நமது செல்வம் நிற்பதில்லை, நம் உடலே நிலைப்பதில்லை. ஆக நிலையில்லா இந்த உடலுக்கு நிலையென்ற நிலைகள் கொண்டு நமக்குள் தேடிய செல்வத்தை ஆக சீராக அது பயன்படுத்த தவறினால் அந்த செல்வமே நமக்குள் எதிரியாகி விடுகின்றது. சேமித்த செல்வத்தை தன் குழந்தையோ கொடுத்தது வரவில்லை என்றால் அதன் வழிகொண்டு வேதனை எடுக்கும்போது இதுவே நமக்குள் எதிரி என்ற உணர்வு உருவாக்கி தேடி செல்வத்தை காக்கும் செயலை இழந்து இந்த உடலால் சேமித்த இந்த உடலின் தன்மை கொண்டு நான் செல்வத்தை சேமித்தாலும் அதனால் வேதனை என்ற உணர்வு கொண்டு இந்த உடலையே அழித்திடும் தன்மை வருகின்றது. அந்த செல்வம் நம் உடலை காப்பதில்லை, அந்த செல்வம் நல்ல குணங்களை நமக்குள் காப்பதில்லை. இருப்பினும் மனிதன் என்ற நிலையை சீர்குலை செய்து செல்வத்தால் பேரலை வருகின்றது. செல்வம் தேவைதான், செல்வத்தின் தன்மை தேடும் முறைகள் வேறு. ஆக நாம் செல்வத்தை தேடும் முறைகள் அது இருப்பினும் போதும் என்ற மனம் இருந்தால் தன்னை நாடியே அது வரும். ஆக தனக்கு வேண்டும் என்ற நிலை வரும்போது குறைகளை செயல்படுத்ததான் செய்யும். ஆக மற்றொருவருடைய பொருளை அறியத் தெரியாது, அவருடைய உண்மை உணர்வை அறியத் தெரியாது. தேடும் நிலையை நமக்குள் அது பெரும் நிலையை நமக்குள் வரும்போது ஈகி என்ற நிலையோ நமக்குள் வராது, இரக்கம் என்ற முறையும் வராது. ஆக பண்பென்ற நிலைகள் அங்கே அழிக்கப்படுகின்றது, துன்புறுத்தும் உணர்வே அங்கே விளைகின்றது. ஆக ஒதுக்கும் நிலையே இங்கே வருகின்றது. இந்த உணர்வின் தன்மை நமக்குள் எடுக்கும்போது இந்த செல்வத்தால் நமக்கு தீமைதான் வருகின்றதை தவிர நன்மை இல்லை. செல்வத்தை ஏங்கி இந்த செல்வத்தை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்ற கடைசி நிமிடம் வேதனை என்ற உணர்வே வருகின்றது. ஆக தேடி செல்வத்தால் விஷத்தின் தன்மை நமக்குள் உருவாக்கப்பட்டு உடனின்று நாம் அகன்ற பின் விஷத்தின் உணர்வு அதிகரித்தால் மனிதன் சிந்தனை இழக்கப்பட்டு மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிடும் நிலை வரும். ஆக இன்னொரு மனிதனுக்குள் இந்த உயிரான்மா சென்றாலும் வேதனைப்படுத்துவோன் உணர்வுகளை நாம் ஒருவர் கொடுக்கவில்லை என்றால் இவன் எனக்கு வேதனை செய்தான் என்ற உணர்வுகள் செய்தாலும் அந்த உடலுக்குள் புகுந்து இந்த வேதனை என்ற உணர்வை உருவாக்கி அதை வீழ்த்தி விட்டு அடுத்து பாம்பினமோ தேளினமோ போன்ற நிலைகள் உருவாக்கி விடுகின்றது. சிந்திக்கும் செயல் இழந்து விடுகின்றது. ஆக விஷத்தின் தன்மை அதிகரித்தால் தான் உணவாக உட்கொள்ளும் விஷத்தின் தலை கொண்டு கரைத்து அந்த உடலை அந்த பொருளை கரைத்து தன் உணவாக உட்கொள்ளும் இதற்கே உதவும். ஆக ஊர்ந்து சென்று நகர்ந்து சென்று அஞ்சி வாழ்ந்து பெரிதொன்ற நிலை தன்னை தாக்கிடாது அஞ்சி வாழும் நிலையும் நரக வேதனையே அது அனுபவிக்கின்றது. ஆகவே நரகலோகத்தின் நிலைக்கு நம் உயிர் அதை அழைத்து சென்றுவிடும். பல கோடி சரீரங்களை கடந்து சொர்க்க பூமியாக, சொர்க்க உடலாக, சொர்க்க லோகமாக உருவாக்கி உயிரை நாம் மதித்தல் வேண்டும். பகமை என்ற உணர்வுகளோ தீமை என்ற உணர்வுகளோ நுகராது மகிழ செய்யும். ஆக இந்த லோகத்திற்குள் ஆக இனிமை கலந்த உணர்வுகள் கன்னி பெண்கள் நடனமாடுவார் என்று சொல்வார். நாம் மகிழ்ச்சியின் தன்மை கொண்டு கன்னி என்று நிலையில் வரப்படும் போது நாம் ஆசைப்படும் உணர்வுகளே அங்கு வருகின்றது. ஆகவே அந்த மகிழ்ச்சியும் ஆசையின் தன்மை கொண்டு நமக்குள் எடுக்கும் போது உடல் மகிழ்ச்சி என்ற நிலைகள் வருகின்றது. அதில் வெறுப்பென்ற நிலையோ ஆசை என்ற நிலைகளோ அடிமைப்பட்டு விட்டால் அது மீண்டும் இந்த நரகலோகம் என்ற நிலைகளுக்கு எப்படி தள்ளுகிறது என்றும், இந்த லோகத்தை நாம் கடந்து நாம் எப்படி நரகலோகத்திற்கு வருகிறது என்ற நிலையும் தெளிவாக காட்டுகின்றனர். இந்த உடலுக்குள் உருவாக்கும் உணர்வின் தன்மை தனக்குள் பெருக்கி வரும் இந்த நிலையில் இந்த உடலுக்குள் இருக்கும் அனைத்தையும் மகிழச் செய்யும். ஆக அந்த எந்த லோகத்திற்கு மகிழச் செய்யும் அந்த அந்த கன்னி பெண்களையும் நாம் ஒவ்வொருவரும் அதனால் மகிழச் செய்யும் நிலை வரப்படும் போது அந்த மகிழ்ச்சியான உடலாக வருகின்றது. இதில் துன்புறுத்தும் நிலையோ ஆசையின் உணர்வுகளோ வரப்படும் போது ஆக தன்னுடைய இச்சையை தேக்கும் ஆக சிந்தனையற்ற நிலைகள் வரப்படும் போது புவியின் ஈர்ப்புக்குள் வந்து விடுகின்றது என்றும் நாம் வெளிப்படும் உணர்வின் தன்மை வெளிவந்து இது நமக்கு எதிரியாகி அதன் உணர்வின் இச்சையை நோக்கும் அந்த உணர்வின் பேரழிவை எவ்வாறு கொண்டு வருகிறது என்ற நிலையும் நம் உடலான இந்த லோகத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகளையும் புறத்தால் நடக்கும் எந்தெந்த நிலை என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றன. ஆகவே தவத்தின் தன்மை கொண்டிருப்பினும் நல்லதை ஏங்கி எண்ணாலும் இந்த ஆசை என்ற உணர்வு அந்த மகிழச் செய்யும் உணர்வு இங்கே வந்தால் தவத்தின் தன்மை கலைக்கப்பட்டு இச்சையின் தன்மை கொண்டு இதற்குள் சுற்றின்று சிந்திக்கும் செயலிலிருந்து தன்னை உருமாற்றும் உணர்விலிருந்து வரம்பெறும் அது சக்தி வாய்ந்த உணர்வினை இழக்க நேர்கின்றது என்ற நிலையும் தனக்குள் ஒரு பொருளின் தன்மை இச்சைப்படப்படும் போது அதன் வழி வளர்ந்தால் நமக்குள் மெய் உணர்வை வளரும் நிலையும் பேரானந்த நிலை பெறும் சக்தியும் நமக்குள் எவ்வாறு தடைப்படுகிறது என்றும் இந்த லோகத்தை தெளிவாக வர்ணிக்கின்றனர் நமது ஞானியர்கள். ஆகவே இதை கண்டுணர்த்து அகஸ்தியன் தனக்குள் இவனை அனைத்தும் கண்டுணர்ந்து அவனில் விளைந்த உணர்வலைகளை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்துள்ளது. அவன் பலவற்றையும் அகம் எப்படி இயங்குகிறது, அணுவின் இயக்கங்கள் எப்படி உருவாகின்றது, ஒரு உணர்வின் தன்மை சூரியன் நுகர்ந்தால் அது நுகர்ந்தால் நமக்குள் எண்ணங்கள் எப்படி வருகின்றது, அந்த எண்ணத்துக்குள் உணர்ச்சி நம் உடலை எப்படி இயக்குகின்றது, அந்த எண்ணத்தின் உணர்ச்சிகள் நமக்குள் தரும்போது உணர்ச்சியால் கழுவும் விந்துகள் எப்படி உருவாகின்றது, அந்த உணர்வின் தன்மை அணுவின் வளர்ச்சி நமக்குள் எப்படி ஆகின்றது, அணுவின் மலங்கள் நம் உடலில் உறுப்புகள் எவ்வாறு உருவாகின்றது, உறுப்பின் செயலாக்கங்கள் நமக்குள் எவ்வளவு மகிழ்ச்சி ஊட்டுகின்றது, தீமை என்ற உணர்வு வரப்படும் உறுப்பை மாற்றி அமைத்து உறுப்புகள் வேதனை வரும் நிலையும் தீய அணுக்கள் எப்படி இதனை வளர்கிறது என்ற நிலையும் அகஸ்தியன் அடைந்ததனால் அவனுள் அகஸ்தியன் என்று வைத்து துருவத்தின் ஆற்றலை தனக்குள் நுகர்ந்து ஆக மின் அணுக்கள் அதாவது நட்சத்திரங்கள் மின்னி தூவும் அந்த தூவும் நிலைகளிலிருந்து தனக்குள் எடுத்து தனக்குள் வரும் இருளை வென்று ஆக இருளை வென்றிடும் உணர்வை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக நிலை கொள்ளும் சக்தி வந்தாலும் இதை தன் மனைவியின் பால் பாய்ச்சி இரு உணர்வு ஒன்றாக்கி உணர்வின் தன்மை ஒளியாக்கி ஒளியின் சரீரமாக என்றும் நிலைத்து கொண்டிருக்கின்றான்.
துருவ நட்சத்திரமாக. இன்று மனிதனின் வாழ்க்கையில் கணவன் மனைவி என்று வாழ்ந்தாலும் பிறருடைய துயரங்களை நாம் கேட்டுணர்ந்தால் அல்லது இரக்கத்துடன் நாம் கேட்டுணர்ந்தால் அந்த ஈகை உணர்வு நமக்குள் வந்து விடுகின்றது. அந்த நோயின் தன்மை வந்த பின் இந்த நோயின் உணர்வே நமக்குள் பற்றி விடுகின்றது. ஆக மடிந்த மனிதனோ எந்த உணர்வின் தன்மை கேட்டுணர்ந்தோர் உடல்களில் அதிகமாக சேர்கின்றதோ அந்த உடலின் ஈர்ப்புக்குள் வந்து இந்த உடலை மடியும்படி செய்கின்றது. ஆனால் மனைவியின் பால் வந்தால் கனவின் பற்று அறுத்து விடுகின்றது, அது வெறுக்கும் தன்மை வந்து விடுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் கணவன் பால் வந்தால் மனைவியும் அத்தகைய நிலையிலிருந்து ஒன்றி வாழும் தன்மை இழக்க வருகின்றது. யமனிடம் இருந்து மீள முடியாத நிலையில் வருகின்றது. ஆக யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினாள் என்றால் இருவுயிரும் ஒன்றாக்கி இரு உணர்வும் ஒன்றாக்கி உணர்வின் தன்மை ஒளியாக்கி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இருப்பதே சத்தியவான் சாவித்திரி என்றும் யமனிடமிருந்து தன் கணவனை மீட்டினாள் என்று. ஆண் பெண் என்ற உணர்வுகள் இல்லை என்றால் தாவர இனங்களும் வளர்வதில்லை, மற்ற இனங்களும் வளர்வதில்லை. ஆக ஆண் பெண் என்ற உணர்வின் உணர்ச்சியின் தன்மை கொண்டு அந்த உணர்வு எவ்வாறு விளைகின்றது என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது இந்த உணர்வின் தன்மை. ஆகவே இந்த கணவனும் மனைவியும் அருஞானி, அதாவது துருவ மகிழ்ச்சி பெற்ற இந்த உணர்வினை கணவனும் மனைவியும் ஒன்றிணைந்து, ஆக இரு உயிரும் ஒன்றென இணைந்து இரு உணர்வும் ஒன்றென இணைந்து இந்த வாழ்க்கையில் எவரவர்கள் செயல்படுகின்றனரோ இந்த உடலை விட்டு அகன்றார் பிறவியில்லா என்ற நிலையும் பேரானந்த பெருநிலை என்றும் பேரானந்த நிலை என்று ஏகாந்த நிலை என்ற நிலையும் எதிரியே இல்லாத நிலையும் உணர்வை ஒளியாக மாற்றி ஏகாந்த நிலைகள் அடைய முடியும் என்ற தன்னம்பிக்கையில் நாம் வாழ்வோம். நமது குரு காட்டிய அருள்வழியில் அகசியம் பெற்ற அருண் சக்தியை நமக்குள் பெருப்போம். அவன் துருவனாகி அகண்ட அண்டத்தையும் அறிந்துணர்ந்து மின்மின் அதாவது அகண்ட அண்டத்தையும் அறிந்துணர்ந்து அறிந்த உணர்வை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமான அவன் வழியில் நாம் செல்வோம். இந்த வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றும் உயர்ந்த ஞானத்தை பெறுவோம். நம் பார்வையும் சொல்லும் பிறருடைய தீமைகளை அகற்றும் சக்தியாக மாற்றுவோம் என்று பிரார்த்தித்து அடுத்து நாம் தியானித்து நமது வாழ்க்கையில் நம்மை அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த இதே போன்று நாம் தவறு செய்யவில்லை, நாம் பிறர்படும் கஷ்டங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் எதிர்பாராத ஆக்சிடென்ட்களையும் இதை போல விபத்துகளை கண்டுணர்ந்து அறிந்தாலும் நாம் நுகர்ந்தறிந்த உணர்வு நமக்குள் அணுவாக மாறி நமக்குள் பகைமை உணர்வு கொண்டு வளர்ந்திடும் நிலையும் நல்ல அணுக்களை வீழ்த்திடவும் செய்யும் இதனால் ஏற்பட்ட நோய்களே மனிதன் நிலை. ஆக மனிதன் உருவை சீர்குலை செய்து மனிதன் சிந்தனை சிதைய செய்யும் அத்தகைய நோய்கள் நமக்குள் உருவருகின்றது. இதனை நாம் துருவ தியானத்தால் எடுத்த நாம் அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் நம் உடலுக்குள் செலுத்தி நம் உடலில் அறியாத நம் உடலுக்குள் செலுத்தி நம் உடல் உள்ள இரத்த நாணங்களை கலக்கச் செய்து நம் உடல் உள்ள உடல் முழுதும் பரவச் செய்து உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்களின் கலக்கச் செய்து நமக்குள் இதற்கு முன் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த சர்வ நோய்களும் நீக்கிடும் அருள் சக்தி பெற்று சர்வ நோய்களும் நீங்கி நாம் உடல்நலம் பெற்று ஏகாந்த நிலை என்ற அருளின் உணர்வை நமக்குள் வளர்ப்போம்.